Aadhi Yogam அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வரும் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளானது மிக மிக முக்கியமான ஒரு நாளாகும். நம்முடைய வாழ்க்கையில யம பயம் நீங்கி பூரண ஆயுளுடன் நாம் வாழ்வதற்கு சிவபெருமானை நாம் வேண்டி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பரணி தீபம் ஏற்றுவது. இந்த பரணி தீபத்தை இந்த வருடம் எப்பொழுது ஏற்ற வேண்டும் அப்படின்னா 2/12/2025 செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டும். பரணி நட்சத்திரமானது 2/12/2025 6:24 முதல் 3/12/2025 4:47 வரை வருவதால் அந்த நட்சத்திர நேரம் முழுவதும் தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்கும் வகையில் வைப்பது நல்லது. இதை எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா 5 மண் அகல்களை எடுத்துக்கொண்டு அதற்கு உங்களுடைய வழக்கப்படி எப்படி சந்தனம் குங்குமம் வைப்பீர்களோ அதை போல வைத்துக்கொண்டு ஒரு தாம்பாளத்தில் தீபங்களை வைத்து முடிந்தால் 5 விதமான எண்ணெய்களை தனித்தனியாக இட்டு ஏற்றலாம். அல்லது நல்லெண்ணெயோ நெய்யோ இட்டு திரியிட்டு அனைத்து திக்குகளிலும் தீபமுகம் இருக்கும் வகையில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பரணி தீபத்தை ஏற்றுகின்ற பொழுது தெற்கு வடக்கு என்கின்ற திசை பேதங்கள் எல்லாம் கிடையாது. அதனால நீங்கள் எந்த திசையில் வருமாறும் வைத்து இந்த தீபங்களை ஏற்றலாம். இந்த தீபங்களை ஏற்றி நீங்கள் சிவபெருமானை வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். வாழ்க்கையில மரண பயம் நீங்கும், யமபயம் நீங்கும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது.